பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு 8/10 குரு அதிசார குரு 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அந்த வகையில 20/10 நம்ம எல்லாம் குதூகூலமாக்கக்கூடிய இந்த மாசத்துல நம்மளை குதூகலமாக்கக்கூடிய 20/10 தீபாவளி நமக்கு வரக்கூடியது தீபாவளி. அடுத்து 27/10 கந்த சஷ்டி. இதோட இந்த மாசத்துல நமக்கு முக்கிய நிகழ்வுகள் முடிகின்றது. அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போ தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. வாழ்க்கையில் சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள் இருக்கின்றன. மெல்லவும் முடியாமல் சொல்லவும் முடியாமலும் சில ஆசைகள் இருக்கின்றன. நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுங்களா? அன்பு, பாசம், நேசம், உயர்வு, உண்மை, உழைப்பு, செய்கை, அமைதி, தியானம், யோகம் எல்லாத்தையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணக்கூடிய துலாம் ராசி நேயர்கள். ஏன் இந்த துலாமுக்கும் தனுசுக்கும் நான் நிறைய கம்பேர் பண்ணி நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல, இந்த மாதம் அக்டோபர் மாதம் நல்ல மாதமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக குரு வந்து உச்சத்தில் இருக்கார். அப்போ குரு கடகத்தில் உச்சத்தில் இருக்கார். அந்த வீடு 10வது வீடு. அப்ப கண்டிப்பாக கொஞ்சம் தொழில் மத்தியமா இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மத்தியமா இருக்கக்கூடிய தொழிலெல்லாம் கொஞ்சம் உயர்வை கொடுக்கும். அந்த மத்தியமா இருக்கக்கூடிய தொழில் கொஞ்சம் உயர்வை கொடுக்கும். ஒரு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும். நிறைய நாள் வேலை பார்த்துருப்பீங்க, அப்போ ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கும். ஒரு ஒரு இதே ஏதாவது எதை என்னடா இவ்வளவு நாளாக நல்லா திடீர்னு நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வருதுடா அப்படின்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேரம்லாம் வரும். அப்படிலாம் வரும். அப்படிலாம் வரும்போது துலாம் ராசிக்கு நிச்சயமாக இந்த மாதத்துல ஏற்கனவே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சனி 6ல் இருக்காரு. கன்னிக்கு 7 சமசப்தம ராசி. உங்களுக்கு தான் ராசி 7. உங்கள் ராசியில் உச்சம் பெற்றவர். அப்போ உச்சம் பெற்றவர் உங்கள் ராசி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை கவனிக்காமல் வேற யாரை கவனிக்க போகிறாரு? உங்களை தான் கவனிப்பார். அந்த வகையிலே கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக கேதுவோடு சேர்ந்திருக்காரு சிம்மத்தில். உங்கள் ராசிக்கு கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 5ல் ராகு. குழந்தை பாக்கியம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வ புண்ணியம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். கண்டிப்பாக அதுக்கு வேண்டிய தேடுதலை இருக்கணும். ராமேஸ்வரம் போகிறது ரொம்ப விசேஷம். துலாம் ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் ராமேஸ்வரம் போகிறது ரொம்ப விசேஷம். ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 9ல் குரு வந்து இப்போ 10க்கு வர்றாரு. ஒரு 10 நாளைக்கு அதிசார குருவாக வர்றாரு. அப்போ 10 நாளைக்கு அதிசார குரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்போ தான் என்ன ஐயா லாட்ரி சீட்டு எடுக்கலாமா, லாட்ரி சீட்டு எடுக்கலாமா, ஒரு நம்பர் ராசியான நம்பரை சொல்லுங்கள், ஒரு 6 நம்பரை சொல்லுங்கள், 3 நம்பரை சொல்லுங்கள், நிறைய கேட்குறாங்க. அது எல்லாத்துக்கும் வராது. அந்த நேரத்தில் என்னென்ன வருதோ அந்த நேரத்தில் கர்மாதிபதி, அந்த அந்த யோகாதிபதி, யோக பலன்கள் எல்லாம் வரும்போது தான் சேர்ந்து வரும். ஒரு யோக பலம்ங்கிறது எல்லா நேரத்துக்கும் வராது. அடிப்படை தசாபுத்தி, அடிப்படை தசாபுத்தி, அந்த அடிப்படை தசாபுத்தியை வச்சு தான் வரும். அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ என்ன துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல தொழில், விவசாயம், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், மரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், மரங்கள்லேயே பெரிய மரங்கள், தேக்கு, வெண்தேக்கு, கருந்தேக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த இந்த போலீஸெல்லாம் பிடிப்பாங்களே, அது என்ன மரம்னே எனக்கே தெரியல. அந்த கருங்காலி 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 அந்த மாதிரி உயர்தர மரங்கள், catering, garden, catering, car company, பெரிய வாகனங்கள், அழகு சம்பந்தப்பட்ட அனைத்து பொருள்களும், வெளிநாடு. துலாம் ராசிக்காரங்க ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வெளிநாடு அஃபிஷியலாவது நீங்கள் போயிட்டு வரணும். காற்று ராசி மிதுனமும் துலாமும் கும்பமும் காற்று ராசி. அப்போ வெளிநாடு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக கொஞ்சம் சனீஸ்வரன் நல்லா இருக்காரு. அரசியலுக்கு நீங்கள் போகலாம். அரசியல் உங்க பேச்சாற்றல் என்ன, செவ்வாய் உங்க ராசிக்கு 2ல செவ்வாய், விருச்சிக செவ்வாய். அப்ப துலாமுக்கு 2ல செவ்வாய், காட்டமா பேசுவீங்க, நல்ல குணங்கள் நிறைந்தவர். பார்த்துக்கிறோம் வா, எது வந்தாலும் பார்த்துக்கிறோம், வெற்றி தோல்வி ரெண்டுமே நம்ம பக்கத்துல இருக்குது அப்படின்னு தைரியத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட இடம் வாக்குஸ்தானாதிபதி உங்க வீட்டில் இருக்காரு, 2 குரியர் உங்க வீட்டில் இருக்காரு. அதனால அரசியல் சம்மந்தப்பட்டதில் நீங்க கொஞ்சம் போகலாம். ஏற்கனவே நீங்க எந்த மாசத்துல பிறந்திருக்கீங்க, தமிழ்ல எந்த மாசத்துல பிறந்திருக்கீங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசியில, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையில சித்திரை நம்பர் 1 சித்திரை, நம்பர் 2 ஆவணி, நம்பர் 3 கார்த்திகை, நம்பர் 4 தை, நம்பர் 5 மாசி. இப்படியெல்லாம் பிறக்கிறவங்களுக்கு அரசியலில் போகிறதுக்கு மிகப்பெரிய உயர்வும் செல்வாக்கும் கூடுதல் வெற்றி மேல் வெற்றி. எதை வைத்து? தசாபத்தியை வைத்து. எதை வைத்து? தசாபத்தியை வைத்து. எனவே தயவுசெய்து இந்த மாசத்துல துலாம் ராசி நேயர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொண்டு போயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் மூவ் பண்ணி கொண்டு போயிருங்க. அப்படி மூவ் பண்ணால் தான் இந்த தொழில் பூரா நீங்கள் அபிவிருத்தி, டெவலப்மெண்ட்டு, இம்ப்ரூவ்மெண்ட்டு செஞ்சு நீங்கள் கொண்டு வர முடியும். உங்கள் திசா பற்றி பார்த்துக்கோங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு தான் இருக்குது. அப்போ சக்கரத்தார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சக்கரத்தால் முழுக்க முழுக்க நல்லா பண்ணுங்க, நல்லா வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது லட்சுமி நரசிம்ம வழிபாடு, உப்பிலியப்பன் கோவில், உப்பிலியப்பன் கோவில் போயிட்டு வாங்க. உப்பிலியப்பன் கோவில் போயிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட்டுங்களா? இப்படிலாம் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக ஒரு மகத்தான நல்ல செல்வத்தை கொடுக்கக்கூடிய நேரம் துலாம் ராசிக்கு. ஏற்கனவே இந்த 8, 10லேருந்து இந்த அதிசாரம் மாதிரி போயிட்டான்னா அப்புறம் அஞ்சாம் பார்வை உங்களை பார்ப்பார். மிதுனத்திலேருந்து உங்களை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது மறுபடியும் குரு உங்களுக்கு நல்ல பலத்தோடமும் வளத்தோடமும் இருப்பதனால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.